இன்றைக்கி வந்து பலாக்காய் பிரியாணி தான் செய்ய போகிறோம். பலா பிஞ்சு வச்சு தான் இந்த பிரியாணி செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் பிரியாணி மாதிரி அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு சூப்பரான பலாக்காய் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பலா பிஞ்சு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இது தோல் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதனால் பார்த்து சீவணும். நான் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சீவி எடுத்தாச்சு. இந்த சீவலுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நல்ல ஒரு கத்தி வச்சு தான் சீவணும். இது ரெண்டாக அறுத்துக்கலாம். இது வந்து கையில் வந்து இந்த பிசு பிசு போட்டாத இருக்க நம்ம தேங்காய் எண்ணெய் தடவிட்டு செய்யலாம். பாருங்கள், நடுவில் வந்து அந்த தண்டு பகுதியை அறுத்து நம்ம எடுத்துடணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம அரிசி கழுவுற தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து அது கலர் மாறாத இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்பாக நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த பலாக்காய் வந்து மட்டன் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், நான் தண்ணியில் நல்லா போட்டு வச்சுட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 2 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டு எல்லாம் நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டேன். 3 தக்காளியை இந்த மாதிரி நம்ம நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கிறேன். அதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு நம்ம கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். எல்லாமே காஞ்சதும் நம்ம வந்து மசாலா பொருட்கள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்டார் முக்கு, 2 பட்டை, 2 லவங்கம், கடல் பாசி, கொஞ்சம் ரோஜா இதழ், ஒரு பிரியாணி இலை போட்டுக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிறேன். நீல வாக்கில் நல்லா கோல்டன் கலரில் வதங்கணும். எப்பொழுதுமே பிரியாணிக்கு வந்து பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா கோல்டன் கலரில் வரணும். பாருங்கள், நான் அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். முன்ன சோம்பு போட மறந்துட்டேன். ஒரு பிரியாணி இலையும் போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா கொத்தமல்லியெல்லாம் இதில் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், அரைச்சி வச்ச தக்காளி விழுதை நம்ம இதோடு சேர்த்திக்கலாம். இந்த பிரியாணி அவ்வளோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வந்து கறி மசாலாத்தூள், 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். இது எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஒரு 75 கிராம் அளவுக்கு நம்ம தயிர் போட்டுக்கலாம்.
எல்லாமே கலந்து விட்டு நல்லா வேக வைக்கணும். பாருங்கள், இப்போ வந்து நான் பலாக்காய் வந்து நான் அறுத்து வச்ச பலாக்காய் இதோட போட்டுக்கிறேன். பலாக்காயில் வந்து நல்லா மசாலா இறங்குற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு டேஸ்ட்டுக்காக நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம் கொஞ்சம். பலாக்காய் கொஞ்சம் வேகிறதுக்கு இதாகும், அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி 2 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இது வெந்துட்டுருக்கட்டும். இந்த பக்கம் வந்து நான் ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா தண்ணி கொதிச்சதும் அது 10 நிமிஷம் ஊற வச்சு இதில் போட்டு வடித்து எடுத்துக்கிறேன். ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப வேக வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம், ஈஸி மெத்தடில் செய்ய போகிறோம். இப்போ வந்து நம்ம வடித்த சாத்தை இதில் கொட்டிக்கலாம். இது ஒரு 60% வெந்தால் போதும், ரொம்ப வேக விட்டுறக்கூடாது. அதுவும் ஜீரக சம்பா அரிசினா சீக்கிரம் குழஞ்சி போயிடும். உப்பை வந்து நல்லா கிளறி விட்டுட்டேன். நான் நல்லா பொரித்த வெங்காயத்தையும் புதினா கொத்தமல்லி கொஞ்சம் நெய் விட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் அடியில் வந்து அடிகனமான வானல் தான் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா சூப்பராக நம்மளுடைய பலாக்காய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ பொல பொலன்னு வருதுன்னு பாருங்கள். சூப்பரான நம்மளுடைய பலாக்காய் பிரியாணி ரொம்பவே அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. அருமையான இந்த பிரியாணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மட்டன் பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சிட்ருக்கீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த பிரியாணி நான் சொன்ன மெத்தடில் செஞ்சுட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Thanks for வாட்சிங். Bye bye.